மகனே, நீ இராமனுக்கு துணையாக கானகம் போய் வருக. அண்ணனுக்கு பாதபூசை செய்து பதம் பெறுவாயாக. காட்டில் அரக்கர்கள் வந்தால் அண்ணனுக்கு முன்னே சென்று போர் புரிக. உனக்கு தாய் சீதாதேவி, தந்தை இராமபிரான். இராமன் உரைகின்ற கானகமே அயோத்தி மாநகரமாகும். இன்று முதல் நீ இராமனுக்கு தம்பி அல்லன், இராமனுடைய பணியாளன். நீ இராமதாசன். போய் வருக. கண்ணீர் சொரிந்து சுமித்திரை விடை தந்தாள். இராமரும் இலட்சுமணரும் மரவுரியுடுத்து துறவு கோலத்துடன் சீதையின் மாளிகையை அடைந்தனர். சீதை இராமருடைய திருவடியில் வீழ்ந்து வணங்கி, பெருமானே, உமக்கு இப்போது மகுடாபிஷேகம் நடக்கும் நேரம் அல்லவா? இது என்ன துறவு கோலம் என்று கேட்டாள். இராமர், ஜானகி, என் தந்தையார் இந்த அரச பதவியை பரதனுக்கு அளிக்கின்றார். என்னை 14 ஆண்டுகள் வனவாசம் செய்யுமாறு கட்டளையிட்டுள்ளார். இதை கேட்ட சீதை முகம் மலர்ந்து மிக்க மகிழ்ச்சி. வனத்தில் அருவியில் நீராடலாம். மயில்கள் ஆடும், வண்டுகள் பாடும், குயில்கள் கூவும், செடி கொடிகள் பூத்துக் குலுங்கும், இயற்கை கொழிக்கும். எனக்கு வனவாசம் நிரம்ப பிடிக்கும். இராமர் கடுமையாக, தேவி, நீ அயோத்தியில் இரு, நான் வனம் போவேன். அந்த வார்த்தை கேட்டவுடன் சீதை நடுங்கி அவள் வளையல்கள் வழுந்து மண்ணில் வீழ்ந்து மூர்ச்சித்தாள். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.